வணக்கம், நான் Sudharson Mahesh. நடிகர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை பிரச்சாரம் கரூர்ல போன மாசம் கடைசியில நடந்திருந்தது. ஸோ அந்த பிரச்சாரத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி இருந்தாங்க. ஸோ இது சம்பந்தமா தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவருடைய தலைமையில ஒரு குழுவை அமைத்து அவர்கள் வந்துட்டு இது சம்பந்தமா விசாரணை பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கத்துல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. எஸ்ஐடி அமைத்திருந்தாங்க. சிறப்பு விசாரணை குழு ஐஜி அஸ்ரா கார்க் அவருடைய தலைமையில ஒரு குழு வந்து விசாரணை பண்ணி இது பத்தின ரிப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல இந்த ஒரு வழக்கு cbi விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் சில பேரும் விஜய் தரப்புல இருந்து அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களினுடைய தலைமையின் கீழே எங்களுக்கு ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லியும் வந்துட்டு வழக்கு வந்து போயிருந்தது. ஸோ அங்க தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்கு அப்படின்றது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் நடந்துட்டு இருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுது நீங்க சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கலாம், அதுவும் வந்துட்டு அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்துறது, இந்த மாதிரியான நிபந்தனைகள் விதிமுறைகள் வகுக்கக்கூடிய ஒரு கேஸ்ல நீங்க இந்த விஷயத்தை எப்படி எடுத்து பேசலாம், விஜய் தரப்பை ஒரு எதிர்மனுதாரரா சேர்க்காம சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு அவகாசம் வழங்காம நீங்க விஜய் தரப்பை எப்படி விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமாவே வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் நீதிபதிகள் கிட்டையும் அங்க இருக்கக்கூடியவர்கள் கிட்டையுமே வந்துட்டு அவங்க வந்து விளக்கம் கேட்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் சொல்லி இருக்கிறாங்க. ஸோ இது தமிழக அரசுக்கு ஒரு செட்பேக்கா அமைந்திருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா ஆமா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம அரசியல் விமர்சகர்கள் அதே நேரத்துல பத்திரிகையாளர்கள் பலரும் சொன்ன விஷயம், இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பொழுது அதிகாரிகள் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. குறிப்பா மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரிகள் மேல நடவடிக்கைகள் அப்படின்றது எடுக்கப்படாமலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலேயே வந்துட்டு பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை எடுக்கவே இல்லை, எல்லா தப்பையும் விஜய் மேலேயே சுமத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை cbi க்கு மாற்றி உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவருடைய தலைமையில ரெண்டு பேர் அடங்கிய குழு வந்து இந்த விசாரணையை மேற்பார்வை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் அப்படின்றது தமிழக அரசிற்கு ஒரு செட்பேக் தான். இருந்தாலும் இது ஒரு இடைக்கால தீர்ப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அஹ் உள்ளபடியே வந்துட்டு நம்ம cbi விசாரணை வேணும்னு கேட்டவங்க சில பேர் மாத்தி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலுமே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மிக கடுமையா விமர்சிச்சிருக்கிறது அப்படின்றது உயர்நீதிமன்றத்தினுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அவர்கள் வழங்கிய விஷயங்கள், அவர்கள் எஸ்ஐடி அமைத்தது, இதைத்தான் ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்கிறாங்க. ஸோ இது தமிழக அரசிற்கு ஒரு செட்பேக்கா பார்க்கப்படுகிறது. இதை மக்கள் எப்படி பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு கேள்வி நேரத்துல நியூஸ் செவன் தமிழ் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கரூர் பெரும் துயர் உச்ச நீதிமன்ற உத்தரவு தமிழக அரசிற்கு பின்னடைவா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க யூடியூப்ல. இதுல பதினஞ்சாயிரம் பேர் வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. ஆமாங்க, தமிழக அரசுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஏழு சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒரு சதவீதம் பேரும், கணிசமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு சதவீதத்தையும் ஆம் அப்படின்ற கேட்டகரியில தான் நம்ம சேர்க்கணும். ஸோ தமிழக அரசுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அண்ட் ஃபைனலா இந்த விஷயங்கள் தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள் தான் தேர்தலில் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும், பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த வகையில கரூர் கூட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டவர்களும் உயிரிழப்பை சந்தித்த அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களும் வேணா வந்துட்டு திமுக அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கலாம். அப்படி நம்ம வச்சுக்கிட்டோம்னா இவங்க யாருமே திமுகவினுடைய ஓட்டர்ஸ் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே விஜயினுடைய ஓட்டர்ஸா தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இது தேர்தல் வாக்கு அரசியல்ல பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஒரு சம்பவம் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா வாய்ப்புகள் மிக குறைவாக தான் நமக்கு பார்க்கப்படுகிறது. இதனுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குது, விஜய் அவருடைய அடுத்த ஸ்டெப் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.